வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்திங்க அப்படின்னா மாசி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாக பார்த்திங்க அப்படின்னா இந்த மாசி மாதம் பிறக்கக்கூடிய தருணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நிகழும் மங்களகரமான, அதாவது குரோதி வருடம் மாசி மாதம் ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை அதிகாலையில், அதாவது பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதி அன்றைக்கி நட்சத்திரம் பார்த்திங்க அப்படின்னா மகம் நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் சிம்ம ராசியில் மகர லக்னத்தில் கேது பகவானுடைய திசையில், அதாவது பார்த்திங்க அப்படின்னா நூற்றி இருபத்தி ஆறு டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கப்படும் போது காலச்சக்கரத்தின், அதாவது ஒன்பதாவது ராசின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசியில் பிற பிறந்தவர் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்திங்க அப்படின்னா தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். இப்போ குரு பகவான் நம்ம என்ன சொல்கிறோம்? குரு கொடுப்பார் எவர் தடுப்பார். குரு கொடுத்தா கோடி கோடியே கொடுத்துருவார், குரு பார்த்தா கோடி நன்மை. இதனை ஏன் சொல்கிறேன்னா குரு பகவான் பொறுத்த வரைக்கும், அதாவது நவகிரகத்திலேயே சுபகிரகமாக நிகழக்கூடியவர் யாருன்னா இந்த குரு தான். அந்த குரு பகவான் வந்து பார்க்கும்போது ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையுமே நல்லா இருந்தால் மட்டும்தான் நல்ல பலன்களை கொடுப்பார். முதல்ல அது தெரிஞ்சுக்கணும். அதே அந்த குரு பகவான் போய் கெட்ட இடத்துல உட்காந்துட்டாருன்னா அவங்களுக்கு வளர முடியாது அப்படின்றது ஒரு ஜோதிட சாஸ்திரம் உண்டு இல்லைங்களா? அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி இந்த உடைய குரு பகவானாகப்பட்டவர் வந்து இப்போ எங்கே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். ஒன்றாம் இடத்துக்கும் நாலாம் இடம் சொல்ல மீன ராசிக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் இப்போ ஆறாம் இடத்துல இருக்கிறார். ஆறாம் இடம் அப்படின்னா என்ன? ரோகஸ்தானம். அப்போ என்ன சொல்லுவாங்க? ருண ரோக சத்ரு குருவாக இருக்கிறாரு உங்களுக்கு. அப்போ நூறு சதவீதம் இப்போ குரு உக்காந்துருக்கிற இடம் உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு இடத்துல குரு பகவான் உட்காந்துருக்கிறார். நான் முன்னே சொன்ன குரு வந்து உட்காந்துருக்கிற இடம் எப்படி இருக்கோ அதை சார்ந்த பலன்களை மட்டும்தான் கொடுப்பார். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதத்தில் மூன்று கிரகங்கள் நல்லா இருக்கணும். அது வந்து என்ன அப்படின்னா, ஒன்று நம்ம ராசிக்கு அதிபதி நல்லா இருக்கணும். அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி யார்? குரு பகவான். ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. ருண ரோக சத்ரு குரு அப்படின்ற இடத்துல உட்காந்துருக்கிறாரு. இது அருமையான ஒரு பார்வையில் குரு உட்காந்துருக்கிறார். அப்போ குரு வந்து எப்படி சொல்லுவாங்க? தனக்காரகன், புத்திரக்காரகன். இன்றைக்கி வந்து இந்த மாதிரின்றது திருமணத்துக்கெல்லாம் நம்ம என்ன பார்க்குறோம்? குரு நல்ல இடத்துல இருக்கிறாருன்னு பார்க்குறோம். அப்படி பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல குரு இருக்கிறது நிச்சயமாக உங்களுக்கு வந்து சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான ஒரு மாதம் இந்த மாதம். ஏன்னா இன்றைக்கி சுயத்தொழில் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம சம்பளம் கொடுக்குறோம்.
சரிங்களா? சுயத்தொழில் நல்லா இருக்கணும்னா பத்தாம் இடம் நல்லா இருக்கணும். அடிமை தொழில் செய்கிறவங்களுக்கு ஆறாம் இடம் நல்லா இருக்கணும். அந்த ஆறாம் இடத்துல உங்கள் ராசிக்கு அதிபதி இருக்கிறதுனால இந்த மாதம் உங்களுக்கு தொழில் நல்லாவே இருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மாத கிரகம் சொல்லக்கூடிய சூரிய பகவான் நல்லா இருக்கணும். ஏன்னா பொதுவாக ஒவ்வொரு மாதமும் எந்த அடிப்படையில் பார்க்குறோம்? சூரியனுடைய அடிப்படையில் தான் பார்க்குறோம். அந்த சூரிய பகவான் எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி சூரிய பகவான் உங்களுக்கு மூணாம் இடத்துல இருக்கிறார். மூணாம் இடம்னு சொல்கிறது சகோதரஸ்தானம், தைரியஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணுவார்னா இந்த சூரிய பகவான் உங்களுக்கு நல்ல தெம்பு, நல்ல தைரியம், நல்ல ஒரு எப்படி சொல்கிறது அப்படின்னா ஒரு புத்துணர்ச்சி கொடுப்பார். ஏதோ ஒரு வகையில் கண்டிப்பான்றது உங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது பார்த்தீங்களா, ஒரு கமிட்மெண்ட் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஏன்னா உங்களுக்கு மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் மூணாம் இடத்துல இருக்கிறார், சகோதரஸ்தானம் தைரியஸ்தானத்தில் இருக்கிறார். இது உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறார். இது உங்களுக்கு ஒரு பிரகாசமான ஒரு யோகம். அடுத்தது தொழிலுக்கு அதிபதி சனி பகவான் நல்ல இடத்துல இருக்கணும். சனி பகவானும் மூணாம் இடத்துல தான் இருக்கிறார். அவரும் சகோதரஸ்தானம் தைரியஸ்தானத்தில் தான் இருக்கிறார். அப்போ இந்த மூன்று கிரகங்களும் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கிறதுனால முதல்ல உங்களுக்கு என்ன நல்லா இருக்கும், கல்வி நல்லாவே இருக்கும். ஏன்னா தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து இது வரைக்கும் படிப்பு எவ்வளோ தான் படித்தாலும் மைண்டில் ஏறல, விளையாட்டுத்தனமாக இருந்தது, படிப்புக்கு தகுந்த மார்க் இல்லை, ரெண்டாவது பர்சன்டேஜ் இல்லை, எனக்கு படிக்கிற எனக்கு மைண்டில் ஏறலன்னு சொல்கிறவங்களுக்கு படிப்பு நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த காதல், கல்யாணம், திருமண யோகம் அப்படின்றதெல்லாம் பார்ப்பாங்க. நான் ஒரு பொண்ணு விரும்பிகிட்டு இருக்கிறேங்க, அது எனக்கு கிடைக்குமா, இல்லை நல்லா பேசிகிட்டு இருந்த உறவு திடீர்னு கட் ஆகிடுச்சு, என்ன காரணம் தெரியல, எங்கள் நாங்கள் மீண்டும் ஒன்றா சேருவோமா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு முதல் வாழ்க்கை பண்ணினேன், அது முடிஞ்சு போச்சு, கட் ஆகிடுச்சு, டைவர்ஸ் ஆகிடுச்சு, இல்லை இறந்துட்டாங்க, அந்த வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, அதில் மறுமணம் எனக்கு ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு மனிதருக்குமே ஏழாம் இடம் நல்லா இருக்கணும். அந்த ஏழாம் இடம் நல்லா இருந்தது. ஏன்னா ஏழாம் இடம்ன்றது மாங்கலிஸ்தானம். அந்த மாங்கலிஸ்தானம் எப்பயுமே தனுசு ராசிக்காரங்களுக்கு மாங்கலிஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா அதாவது புதன் பகவான். அந்த புதன் பகவானும் மூணாம் இடத்துல தான் இருக்கிறார். ஏன்னா அந்த வந்து சகோதரஸ்தானம் தைரியஸ்தானத்தில் தான் இருக்கிறார். என்ன ஒரு விஷயம், அந்த புதன் பகவான் வந்து இந்த மாதம் முழுவதும் இருந்துட்டு இருந்தாருன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு. ஆனால் இந்த மாதத்தில், இந்த மாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா புதன் பயிற்சி மட்டும்தான் ஆகிறார், வேறு எந்த கிரக பயிற்சி ஆகலை. அந்த புதன் பகவான் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா பதினஞ்சாம் தேதி வரைக்கும், இந்த மாசி ஒன்றாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணாம் இடத்துல இருப்பார். அடுத்தது பதினஞ்சாம் தேதிக்கு மேலே முப்பதாம் தேதிக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா முப்பதாம் தேதி வரைக்கும் அவரும் மீன ராசிக்கு போயிடுவார். அப்போ மீன ராசிக்கு போயிட்டார் அப்படின்னா அவர் வந்து நீச்சம் அடைஞ்சிருவார். அப்போ நீச்சம் அடைஞ்சிட்டார் அப்படின்னா உங்களுக்கு திருமணஸ்தானத்துக்கு அதிபதியும், ரெண்டாவது உங்களுக்கு வந்து சுய தொழிலுக்கு, ஏன்னா பத்தாம் இடம் தான் சுய தொழில் சொல்லுவாங்க, சுய தொழிலுக்கு அதிபதியும் இந்த ஏழாம் இடம் சுயத்தொழில், பத்தாம் இடத்துக்கு அதிபதி மூணாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. நாலாம் இடத்துக்கு போய் உட்காந்துட்டாருன்னா நாலாம் இடம்னா மாதுரஸ்தானம் சுகஸ்தானத்தில் போய் உட்காந்து நீச்சம் அடைகிறார். அப்போ பதினஞ்சாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து திருமண தடைகளெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு.
ஒரு பொண்ணு பார்க்க போகிறீங்க அப்படின்னா பதினஞ்சாம் தேதிக்குள்ளார போய்க்கோங்க. அதே மாதிரி ஒரு இடம் பிரச்சனை முடிக்கலாம்னா பதினஞ்சாம் தேதிக்குள்ளார முடிச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மண்மனைன்றதை கால் போடுறோம், ரெண்டாவது ஒரு ஹாஸ்பிட்டல் விஷயமாக பார்க்குறோம், தொழில் விஷயமாக பார்க்குறோம், ரெண்டாவது படிப்புக்கு சார்ந்த விஷயம் பார்க்குறோம் அப்படின்னா உங்களுக்கு பதினஞ்சாம் தேதிக்குள்ளார பண்ணிக்கோங்க. ஏன்னா பதினஞ்சாம் தேதிக்கு மேலே முப்பதாம் தேதி வரைக்கும் சரியில்லைங்க. ஏன்னா அவர் போய் நீச்சம் அடைகிறார். அப்போ அந்த புதன் பகவான் யார் சொல்கிறோம்? கல்விக்கு அதிபதி, புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரன் சொல்லக்கூடிய புதன் பகவான் போய் இன்றைக்கி நாலாம் இடத்துல போய் நீச்சம் அடைஞ்சிட்டாருன்னா அந்த கிரகம் அங்கே வேலை செய்யாது, வலு இழந்துருவார். அப்போ அந்த வலு இழந்த கிரகம் ஏதாவது உங்களுக்கு புரு புரோஜனம் இருக்குதா? கண்டிப்பாக புரோஜனம் இல்லை. அதனால் என்ன அப்படின்னா புதன் பகவான் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து கட்டன்றது நாலாம் இடத்துக்கு போய் நீச்சம் அடைகிற காலகட்டம் இந்த உடைய தனுசு ராசிக்கு சரியில்லை. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி மேல் படிப்புக்கோ தொழில் சார்ந்த விஷயங்களுக்கோ போர் போடுறேன், கிணறு வெட்டுறேன், இல்லைன்னா வெளிநாடு போகிறதுக்கு உண்டான முயற்சி எடுக்கிறேன், இந்த மாதிரி நினைக்க செய்ய நினைக்கிறவங்களுக்கெல்லாம் நான் சொன்ன மாதிரி பதினஞ்சு தேதிக்குள்ளார பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஆறாவது இடத்துக்கு, ஏன்னா ஆறாம் இடம்ன்றது ஏதாவது வந்து ரோகஸ்தானத்துக்கும் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா சுக்கிரன். அந்த சுக்கிரன் போய் பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல சுகஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார், அருமையான இடத்துல உட்காந்துருக்கிறார். ஆறாம் இடம்ன்றது நான் ஏற்கனவே சொன்னேன், சம்பளம் வாங்குறவங்களுக்கு ஆறாம் இடம் நல்லா இருக்கணும், அதே மாதிரி சம்பளம் கொடுக்குறவங்களுக்கு பத்தாம் இடம் நல்லா இருக்கணும். சரிங்களா? அப்போ ஆறாம் இடம்ன்றது உங்களுக்கு சுக்கிரனுடைய அதிபதியில் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான். இந்த ஆறு பதினொன்றுக்கு சுக்கிரன் அதிபதி இன்றைக்கி போயிட்டு கட்டான்றது நாலாம் இடத்துல சுகஸ்தானத்தில் போய் உச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிற காலகட்டம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா சுக்கிர பகவான் வந்து உச்சமடைகிறாரு அப்படின்னா அது ஒரே ஒரு இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அதாவதுன்றது வந்து மீனராசி மட்டும்தான். இப்போ இந்த மாசி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து மாசி மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் வந்து மீன ராசியில் வந்து உச்சமடைவார். அப்போ உச்சம்னா என்ன, நீச்சம்னா என்ன? பொதுவாக ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. நீச்சம் அப்படின்னா அந்த கிரகம் அங்கே வலு இழந்துட்டார், வேலை செய்ய மாட்டார் அப்படின்னு பார்க்கலாம். அப்போ சுக்கிர பகவான் ஒரு நீச்சம் அடைகிறது எங்கே? கன்னி ராசியில். உச்சமடைகிறது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மீன ராசியில். அப்போ மீன ராசியில் சுக்கிர பகவான் உச்சமடைஞ்சு உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டம் ஒரு அதிர்ஷ்டம், உங்களுக்கு நினைச்ச காரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். இதில் முக்கியமாக நம்ம முதல்ல நல்ல வாய்ப்பு இருக்கிறது என்னென்னா திருமணம். ஏன்னா அந்த ஏழாம் இடத்துக்கு அதிபதி மூணாம் இடத்துல உட்காந்துருக்கும் போது பதினஞ்சு தேதி வரைக்கும் திருமணத்துக்கு நல்ல பந்தங்கள் கொடுத்துருவார். பதினஞ்சு தேதிக்கு மேலே திருமணத்துக்கு சுகம் இல்லை. அதே மாதிரி புத்திர பாக்கியத்துக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய் தான். எப்பயுமே உங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய் தான். புத்திரஸ்தானத்துக்கும் பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். ஏழாம் இடம்ன்றது மாங்கல்யஸ்தானத்தில் தான் உட்காந்துருக்கிறார். அப்போ மாங்கல்யத்துக்கும் புதன் செவ்வாய் பகவான் சப்போர்ட் பண்ணுறாரு. அடுத்து வந்து குழந்தை பாக்கியத்துக்கு நல்ல பலத்து கொடுக்குறாரு. அப்போ உங்களுக்கு இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தை செல்வம் பெருகிறதுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய் போய் ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கிறது, அதுவும் புதன் வீட்டில் உட்காந்துருக்கிறது, இது நல்ல ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. சரிங்களா? அடுத்தது நான் சொன்ன மாதிரி மாங்கல்யத்துக்கு அதிபதி போய் அவர் மூணாம் இடத்துல உட்காந்துருக்கிறது வந்து மாங்கல்யத்துக்கு நான் சொன்ன மாதிரி பதினஞ்சு தேதி வரைக்கும் நல்ல வாய்ப்பு கொடுத்தாலும் இன்றைக்கி குரு பகவான் சொல்கிறவரும் ஆறாம் இடத்துல இருக்கிறார் பார்த்தீங்களா? அப்போ தொழில் மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். ஆனால் அதே போல் ஒவ்வொருத்தரும் சொல்கிறதெல்லாம் நீங்கள் நல்லா தான் சொல்கிறீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடு கட்டிடுவீங்க, மண் வாங்கிடுவீங்க, தோட்டத்தூர் வாங்கிடுவீங்க, அப்படி இருப்பீங்க, இப்படி இருக்குன்னு சொல்கிறீங்களே தவிர எனக்கு நல்லா இல்லையா சாமி, நான் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறேனே அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு மனிதன் வாழ்கிறதுக்கு ஆயிரம் காரணங்கள் சொல்லலாம். ஆனால் ஒரு மனுஷன் அழிகிறதுக்கு காரணம் நாலே நாலு காரணம் தான். முதல்ல பேசிக்காக அது புரிஞ்சுக்கோங்க. அப்போ முதல்ல ஒரு மனுஷன் அழிகிறதுக்கு முதல் காரணம் என்னென்னா தோஷம்தான். அதில் நிறைய தோஷம் இருக்குது, நமக்கு தெரிஞ்சது சில தோஷம்தான். அதில் பார்த்தீங்கன்னா நாகதோஷம், செவ்வாய் தோஷம், தார தோஷம், புத்திர தோஷம், புனர்ப்பு தோஷம், வர்க்க தோஷம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலசர்ப தோஷம், சகட தோஷம், அதே மாதிரி திசா புத்தி, இன்றைக்கி மாரக திசா புத்தி, இதுபோல் நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க. அதை பற்றி உங்களுக்கு போன காணொலியில் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். ராசிப்படி நான் உங்களுக்கு பலன் சொல்லலை, உங்களுக்கு லக்னத்துப்படியே நான் சொல்லியிருக்கிறேன். அதாவது பொதுவாக பார்த்தீங்கன்னா மேச லக்னத்தில் இருந்து மீன லக்னத்து வரைக்கும் பிறந்தவங்களுக்கு எங்கெங்கே இருந்தால் தோஷம், அந்த தோஷம் என்ன வேலை செய்யும், அதனால் என்னென்ன தடை வரும். இப்போ நிறைய பேருக்கு திருமணம் ஆகலை, நிறைய பேருக்கு கல்யாணம் அதாவதுன்றது கல்யாணம் ஆகலை, நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, நிறைய பேருக்கு தொழில் அமையலை, நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதி இல்லை, நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் தோஷம்தான். சரிங்களா? அப்போ போன காணொலியில் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறேன். அந்த காணொலி நீங்கள் பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். சரிங்களா? ஏன்னா மாத பலன்றது வந்து ஒவ்வொரு மாதத்துக்கு தான் ஒரு பலன் கொடுக்குறது. தோஷன்றது அப்படி இல்லை. பிறப்பு முதல் இறைப்ப இறப்பு வரைக்குமே தோஷம் ஒரு இடத்துல இருந்தால் என்ன வேலை செய்யும், அதை நான் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் நல்லா பாருங்கள். அது பார்த்துட்டு எந்த ஆலயத்துக்கு போனால் நல்லாயிருக்கும், எந்த சாமி கும்பிட்டால் நல்லாயிருக்கும், அதனுடைய பரிகாரங்கள் என்ன, அதை எல்லாமே உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். பார்த்து நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஒரு ரீசனான ஒரு கோயிலுக்கு போய் ப்ராப்பராக சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன் உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். இருந்தாலும் இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசிக்கு அதிபதி தான் குருன்னு சொல்கிறோமே தவிர ஏகப்பட்ட போராட்டங்கள் சந்திச்சுட்டு இருக்கிறேன் சாமி, வாழ முடியல வளர முடியலன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் நாலு மாதத்துக்கு முன்னாடி தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி நடந்துகிட்டு இருந்தது. அந்த ஏழரை சனியால் இப்போ முடிஞ்சு போச்சு. இன்னும் ரெண்டே மாதம்தான் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது சனி மாறுறதுக்கு, மாறிட்டாருன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா இன்றைக்கி வந்து மார்ச் இருபத்தொம்பதாம் தேதி சனி பெயர்ச்சி, அதே மாதிரி மே மாதம் பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சி, அடுத்தது மே மாதம் பதினெட்டாம் தேதின்றது ராகு கேது பெயர்ச்சி. அடுத்தது ஆகக்கூடிய இந்த மூணு பெயர்ச்சி யாருக்கு நல்லா இருக்குதுன்னா உங்கள் ராசிக்கு நல்லா இருக்குது.
ஏன்னா சனி பயிற்சின்றது பார்த்தீங்க அப்படின்னா மூணு ஏழு பத்து. அப்போ மீன ராசிக்கு போக வேண்டிய சனி பகவான் பத்தாம் இடமா உங்கள் ராசி தான் பார்ப்பார். அப்போ சனி பகவான் தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. அது சுயத்தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அருமையாக இருக்கும். அதே மாதிரி குரு வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போகிறாரு. மிதுனத்துக்கு போய் ஏழாவது ராசியை தன் சொந்த ராசியான தனுசு ராசியை பார்க்குறாரு. அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம். அஞ்சாம் இடமா பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி துலா ராசி, ஏழாம் இடமா பார்த்தீங்கன்னா தனுசு ராசி, ஒன்பதாம் இடமா கும்பராசி பார்ப்பார். இது குரு பார்த்தா கோடி புண்ணியம், சூப்பராக இருக்கும். அடுத்தது ராகு கேது பயிற்சி பதினெட்டாம் தேதி. அப்படி பார்த்தீங்கன்னா மீன ராசியில் இருக்கிற ராகு பகவான் கும்பராசிக்கு வரும்போது மூணாம் இடமும் உங்கள் ராசி தான் பார்ப்பார். ஏன்னா ராகு கேதுடைய பார்வை மூணு ஏழு பதினொன்று, சரிங்களா? அப்போ சனி பத்தாம் இடமா பார்க்குறாரு, குரு ஏழாம் இடமா பார்க்குறாரு. உங்களுக்கு சனி அதாவதுன்றது ராகு வந்து மூணாம் இடமா பார்க்குறாரு. இந்த மூணு பார்வை அடுத்து தனுசு ராசி மேலே தான் விழுகுதுங்க. இது ஒரு அருமையான ஒரு காலகட்டம். நிச்சயமாக தனுசு ராசிக்காரங்களுக்கு நீங்கள் வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டீங்க, வயசுக்கு மீறி கஷ்டப்பட்டுட்டீங்க. இதுக்கு மேலே நீங்கள் நல்லா இருக்கணும், வாழணும், வளரணும்னா நான் சொன்ன மாதிரி ரெண்டே காரணம் தான். ஒன்று, இந்த ஆகக்கூடிய பயிற்சிகள் மூணுமே உங்களுக்கு நல்லா இருக்குது. இது வந்து பொது பலன். உங்கள் சுய ஜாதகம் என்ன சொல்லுது, அதை நான் சொன்ன மாதிரி தோஷங்கள் மட்டும் இருந்துருச்சுன்னா தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்ட நாள் ஒற்றை மண்ணு தான் ஒட்டுன்ற மாதிரி உங்களுக்கு தோஷம் இல்லாத திசாபுத்தி நல்லா இருந்து சனி இல்லாமல் சுற்றி மனுஷாக்களால் சதி இல்லை அப்படின்னா நிச்சயமாக சொல்கிறேன், நீங்கள் நல்லா வாழலாம். சரிங்களா? என்னன்றது உங்களுக்கு இங்கே சொல்ல வர்றதை கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். அது போக உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோடய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.